இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இறை நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, அதுவும் மாதத்துடைய முதல் சனிக்கிழமை. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க இது ஆனைமலை ஆரோக்கியத்தாய் உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசுகிறார். நம் தாய் என்று வெற்றிகளை தாய் இருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் விசேஷமாக காலை பத்தரை மணிக்கு ஜெபமாலையும் அதனைத் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியும் விசேஷமாக குழந்தை வர வேண்டி வந்திருப்பவர்களுக்காகவும் திருமண தடை நீங்கும்படியாகவும் இன்றைய விசேஷ விசேஷ திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்படும். அதனைத் தொடர்ந்து அன்னையினுடைய சப்பரபவனி ஆலய வளாகத்தை சுற்றி நடைபெறும். விசேஷமாக குழந்தை வர வேண்டி வந்திருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் இந்த நாளில சப்பரம் தூக்குவார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதனை தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பக்தி பரவசத்தோடு பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரோடு இல்லம் செல்ல உங்கள் ஒவ்வொருவரையும் ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு இரு கரம் கூப்பி வருகை என அன்போடு வரவேற்கின்றேன். ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சியிலிருந்து சரியாக பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவு. ஆனைமலைக்கு முன்பாகவே முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக நடந்து வந்தால் நூறு அடி தூரத்தில் ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்தை நீங்கள் காண்பீர்கள். கண்டு சாட்சிகளாக மாற இறையருள் பெற உங்களை மீண்டும் ஒரு முறை அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இன்று ஆனைமலையில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் விசேஷமாக பிரார்த்தனையாக இருக்கட்டும், திருப்பலியாக இருக்கட்டும், சப்பரபவனியாக இருக்கட்டும், அத்தனை நிகழ்வுகளிலும் உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளையுடைய படிப்பிற்காகவும் தொழிலுக்காகவும் வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய சொந்த பந்தங்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் இன்னும் எத்தனையோ நபர்கள் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்காகவும் பிள்ளைகளுடைய மனமாற்றத்திற்காகவும் தேர்வுக்காகவும் படிப்பிற்காகவும் நல்ல ஒழுக்க நெறியில் வாழ வேண்டும், அவருடைய முயற்சிகளை காரியங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும், குடும்ப சமாதானத்தை கொடுக்க வேண்டும், நல்லது நடக்க வேண்டும், விரைவில் நற்காரியங்கள் நம்ம குடும்பத்துல நிகழ வேண்டும் என்ற பற்பல கோரிக்கையோடும் விண்ணப்பத்தோடும் ஜெபத்தோடும் வந்திருக்கக்கூடிய ஆலயத்திற்கோ அல்லது வீட்டிலிருந்தே ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்காகவும் இந்த நாளில விசேஷமாக ஜெபிக்கின்றோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். மீண்டும் ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்துக்கு வருகின்ற போது புன்முறுவலோடு சான்று பகரக்கூடிய நபர்களாக சாட்சிகளாக நீங்கள் கண்டிப்பாக வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த புதிய நாளை நாம் அன்னையுடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம்.
ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இன்று விசேஷமாக குழந்தை வர வேண்டி வந்திருக்கக்கூடிய நபர்களுக்காக விசேஷ பிரார்த்தனையும் சப்பரபவனியும் நடைபெறும். எத்தனையோ நபர்கள் இந்த சப்பர பவனியில விசேஷ பிரார்த்தனையில பங்கேற்றவர்கள் என்று இரட்டை குழந்தைகளோடும் அல்லது நல்ல குழந்தை செல்வத்தோடும் வந்து சான்று பகிர்ந்திருக்கிறார்கள். அந்த சான்று பகரக்கூடிய அந்த வரிசைகளை நீங்களும் இடம்பெறும்படியாக உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளிலே நீங்க என்ன வேண்டுதலோடு விண்ணப்பத்தோடு ஜெபத்தோடு இருந்தாலும், உடைய துன்பமா, துயரமா, வேதனையா, கஷ்டமா, நஷ்டமா, அல்லது எப்படிப்பட்ட இழப்பா, இறப்பா, போராட்டமா, நிலப்பிரச்சனை, சொத்து ரீதியான, மன ரீதியான, உடல் ரீதியான, பொருளாதார ரீதியான, வியாபார ரீதியான நீங்க என்ன போராட்டத்தோடு வந்திருந்தாலும், அல்லது உங்களுடைய கடை வியாபாரத்தையும் நீங்கள் நடத்தக்கூடிய தொழிலையும் நடத்தக்கூடிய நிறுவனத்தையும் நம் ஆனைமலை ஆரோக்கிய தாய் உடனிருந்து பரிந்து பேசுகிறார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்தாருக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் இந்த நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் நினைத்து பார்க்கிறோம். நீங்க இன்னும் மிகுதியான ஆசீர்வாதத்தோடு நல்லா இருக்கணும். நிறைவான வாழ்வு, மேன்மையான வாழ்வு, மன நிறைவான வாழ்வு மற்றும் இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வு வாழ இந்த தாய் ஆனைமலை ஆரோக்கிய தாய் உங்களுக்காக பரிந்து பேசுகிறார், உங்களோடு இணைந்து ஜெபிக்கின்றார் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். சிறப்பான விதத்துல உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பிற்காக இன்னும் மிகுதியான விதத்தில் ஒரு சில பிள்ளைகள் இன்னும் மந்த நிலையில் இருக்கலாம், ஒரு சில கெட்ட பழக்க வழக்கத்துக்கு அடிமையாக இருக்கலாம். அவர்கள் பள்ளியில கல்லூரிக்கு சென்ற பிறகுதான் அவர்கள் இப்படி மாறிவிட்டார்கள். வீட்டில் இருக்கின்ற போது நல்லவர்களாக இருக்கின்றார்கள், ஆனால் கெட்ட நண்பர்களோடு பழகி இன்றைக்கு அவர்களால் நம்முடைய வாழ்க்கை கேள்வி, அவருடைய வாழ்க்கையும் நம்முடைய வாழ்க்கையும் கேள்வி கேள்விக்குறியாக மாறிவிட்டது. அவர்களால் நிம்மதி இல்லை. நம்முடைய பிள்ளைகளால, நம்முடைய சொந்த பந்தங்களால, நம்முடைய சகோதர சகோதரிகளால குடிப்பழக்கத்துல மூழ்கி இருக்கிறார்கள். அது ஏதோ ஒரு கெட்ட செயல்களில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடன் சுமையினால் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அல்லது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அல்லது உறவு ரீதியான பிரச்சனை சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை நபர்களுக்காக இந்த நாளில விசேஷமாக ஆனைமலை ஆரோக்கிய தாயிடம் ஜெபிப்போம், ஒப்பு கொடுப்போம். ஒரு நாள் ஒரு நாள் அத்தனையிலிருந்து விடுதலை பெற்றவராக இந்த ஆலயத்திற்கு சாட்சிகளாக வர வேண்டும். எத்தனையோ பெண் பார்த்து விட்டோம், அல்லது எத்தனையோ மாப்பிள்ளை பார்த்து விட்டோம், இன்னும் திருமண தடையாக இருக்கின்றதே. இந்த திருமண காரியம் நல்ல முறையிலே நடக்க வேண்டும். ஆசீர்வாதமாக நல்ல மணமகள், நல்ல மணமகன் கிடைக்க வேண்டும், அல்லது நல்ல குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டும், அல்லது இன்னும் ஆசீர்வாதத்தோடு வாழ வேண்டும், அல்லது இந்த அறுவை சிகிச்சை நடக்கக்கூடாது, அல்லது இந்த அறுவை சிகிச்சையிலிருந்து ஆண்டவர் எனக்கு விடுதலை தர வேண்டும், மருந்து மாத்திரைகளை நான் பரிபூர்ண சுகம் கிடைக்க வேண்டும், அல்லது இந்த அறுவை சிகிச்சையே எனக்கு நடக்கக்கூடாது, அல்லது அறுவை சிகிச்சை நடந்தாலும் அதற்குரிய பொருளாதார தடை நீங்க வேண்டும், தாயே அம்மா நீ பரிந்து பேசும் என்ற பற்பல கோரிக்கையோடு விண்ணப்பத்தோடு வேலை வாய்ப்புக்காகவும் வெளிநாட்டு பயணத்திற்காகவும் அல்லது வெளிநாட்டில் இருப்பவர்கள் தாயகம் திரும்பும்படியாகவும் அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல உள்ளத்தோடு வாழ வேண்டும், பிள்ளைகள் நல்ல முறையிலே படிக்க வேண்டும் என்று பற்பல கோரி பற்பல கோரிக்கையோடும் விண்ணப்பத்தோடும் இந்த நாளை நாம் தொடங்கலாம். அத்தனையும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார் என்ற புய் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். மீண்டும் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு நீங்கள் சாட்சியாக வரும்படி உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். பரலோக தந்தை இறைவா, இந்த மாதத்துடைய முதல் சனிக்கிழமை ஆனைமலை ஆரோக்கிய தாயே எங்களுக்காக நீர் பரிந்து பேசியதற்காக உமக்கு நன்றி. இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தமாக தொடக்க நூல் இருபத்தி ஆறு மூன்றிலே அருமையாக கூறியிருக்கின்றேன். தகப்பனே, இதோ நான் உன்னோடு இருந்து உனக்கு ஆசி வழங்குவேன். எங்களுடைய தாய் எங்களோடு எங்களுடைய தாய் எங்களோடு இருக்கின்ற போது எங்களுக்கு என்ன கவலை? இந்த தாயுடைய பரிந்துரை என்றும் எங்களோடு தங்கி எங்களை கரம் பிடித்து எல்லா விதமான சோதனையிலிருந்தும் வேதனையிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் போராட்டத்திலிருந்தும் பலதரப்பட்ட இன்னல்கள், இடர்பாடுகள், சிக்கல், பிரச்சனை அத்தனை இருந்தும் கரம் பிடித்து வழிநடத்தி எங்களை வாழ வைக்க இந்த தாய் உடனிருந்து பரிந்து பேசும்படி எங்கள் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க, மரியே வாழ்க.